அத்தை, இது கசக்குது.
இதுல சமையலுக்கு போடுற பட்டை போட்டிருக்கேன். விடிய காலம் 40 நாள் இதை குடிச்சு பாரு, உடம்பு லேசா இருக்கும். கசப்பா தான் இருக்கும்டா. மருந்து நினைச்சு குடிச்சா கசக்காது செல்லம், குடி. ம்.
விடக்கூடாதே, ரொம்ப ஓவரா இருக்குது. மாமியார் மருமக பாசத்தை கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும்.
<laughs> நல்லா இருக்குல்ல? ம்.
நல்லா இருக்கு. ஐயோ.
இதே மாதிரி 40 நாள் குடிக்கணும்.
ஐயோ.
தெய்வமா, என்ன அத்தை போட்ட காஃபி எப்படி இருக்கு?
ம். ம், ரொம்பவே நல்லா இருக்கு. அத்தை, இவருக்கு ஒரு கிளாஸ் கொண்டு வாங்களேன், அப்பதான் தெரியும்.
எனக்கு நீ ரெக்கமெண்டேஷனா?
தம்பி,
ஆ.
ம்.
உங்களுக்கு வேற இருக்கு. நிலவேம்பு கஷாயம்
ம்.
ம்.
குடிங்க.
தூ. ஐய, சி, என்னங்க இது இந்த கசப்பு கசக்குது?
கொஞ்சம் கசக்க தான் செய்யும். ஆனா இந்த பழக்கம் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப நல்லது, சாப்பிடுங்க.
ஐயோ, நான் எதுவும் சொல்லலங்க.
எப்படி அத்தை? அப்பாவுக்கு இந்த பழக்கம் இருக்குன்னு உங்களுக்கு யார் சொன்னது?
வேற யாரா சொல்லியிருப்பா? உங்க அண்ணி சொல்லியிருப்பாங்க.
அடடா, என்னது, எங்க அம்மாவை கிச்சன் பக்கம் விட்டுட்டீங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சது. இனி இந்த வீட்டுல யாருக்குமே காஃபி டீ கிடைக்காது.
என்ன டைனிங் டேபிள் களை கட்டிருக்கு?
ம். கிழவி அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் அவகிட்ட ஹிஸ்ட்ரியே சொல்லிட்டியா? இரு இரு, உன் ஹிஸ்ட்ரியை நான் மாற்றி காட்டுறேன்.
என்ன சின்ன மாமா முகமே சரியில்லையே.
அது
அது கஷாயம் படுத்தும் பாடு.
பாரதி, முடக்கத்தான் இலை கொண்டு வந்தேன். இது முடக்கத்தான் ரசம். குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா உன் வயித்துல இருக்கிற புண்ணு உடனே ஆறிடும். இது ரொம்ப நல்லது. கண்ணை மூடிக்கிட்டு கடகடன்னு குடிச்சிரு.
சாப்பிடு. ஐயோ, மெதுவா மெதுவா மெதுவா.
அம்மா பரவாயில்ல.
அப்பா சொல்லுங்கப்பா.
சந்தோஷ், மதுரோட அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாங்க, இங்கே தான் இருக்காங்கப்பா. பேசுகிறீங்களா?
ஆ கொடுப்பா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆண்டி, இது அத்தா அப்பா.
பேசுங்கம்மா.
சொல்லுங்க.
வணக்கம்மா.
ஆ,
நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் முத முதல்ல வீட்டுக்கு வந்த நேரத்தில் நான் அங்கே இருக்க முடியாமல் போயிருச்சு. தவறாக நினைக்காதீங்க, மன்னிச்சிருங்க.
என்னங்க நீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? எல்லாம் பாரதி சொன்னா. நீங்க போன வேலையை முடிச்சிட்டு பொறுமையா வாங்க.
சரிங்க.
உங்களை நான் முன்ன பின்ன பார்த்ததில்ல, ஆனா உங்க குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி பரிச்சயமா இருக்கே.
அது ஒன்றும் இல்லைங்க, ஃபோனில் எங்கள் அண்ணன் குரலும் என் குரலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதான்.
ஓ,
குரலை மட்டும் இல்லைம்மா, குணத்துலையும் என் தம்பி என்ன மாதிரி தான். நீங்கள் மனசு மாதிரி எங்கள் வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். உங்கள் உடம்பை பற்றி மாப்பிள்ளை நிறைய சொன்னார், பாவம் ரொம்ப பயந்துட்டு இருக்காரு. கவலைப்படாதீங்கம்மா, இங்கே எனக்கு டெல்லியில் வேலை முடிஞ்சதும் நான் அங்கே வந்து ஆக வேண்டியதெல்லாம் செய்கிறேன், சரிங்களா?
ஆ
ஃபோனை என் பையன் சந்தோஷ்கிட்ட கொடுங்க.
ஆ சரிங்க. ஆ, அப்பா பேசணுமா?
ஆ அப்பா சொல்லுங்கப்பா.
சந்தோஷ், அந்த அம்மாவுக்கு நல்லா என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் பார்த்து பண்ணுப்பா, சரியா?
ஆ அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்காங்கப்பா. அப்பா நீங்கள் போன விஷயம் என்னாச்சு? பத்ரி uncle problem. ஆ நீ பேசு, சொல்லுங்கப்பா.
ஆ ஓகே.
ஓ.
அம்மா.
டவுன்ல எல்லாரும் தனித்தனியா ஒட்டுறவு இல்லாம இருப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது தப்புன்னு. உங்க எல்லாரையும் ஒன்னா பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த குடும்பம் நிம்மதியா எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். அம்மா கன்னித்தாயி, நீதாம்மா கட்டி காக்கணும். நீ குடிமா.
ஆ.
ஆ.
அப்படியே நீயும் சாவர வரைக்கும் இந்த பங்களாலே ஒட்டிக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா கேள்வி? விட்டுருவேன் நான்.
தெரியுமா, சில விஷயங்களை மேலோட்டமாக பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், ரொம்ப அற்புதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதனுடைய உள்ள அர்த்தத்தை பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், அதிர்ச்சியாக இருக்கும்.
சித்தப்பா, என்ன ஆச்சு உங்களுக்கு? காலையிலேயே குடிச்சிட்டு வந்துட்டீங்களா?
<laughs> இப்போ நான் சொன்னது உனக்கு உளறல் மாதிரியா தெரிஞ்சுது?
மாதிரி என்ன, அப்படிதான் இருக்கு.
ஆ, நான் உண்மையை சொல்கிறேன், அது உனக்கு உளறலாக தெரியுதுன்னா அதான் பாரதியோடைய சக்சஸ்.
என்ன சித்தப்பா, இதுக்கும் பாரதிக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்கு தேவிமா, நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல, இந்த மேலோட்டமான அர்த்தம் உள்ள அர்த்தம்னு. அது என்னன்னு உனக்கு புரிய வைக்கிறேன் பாரு. இப்போ நீயும் கதிரும் போய் கூப்பிட்ட போது உன் மாமியார் வரல, ஆனால் பாரதி போய் கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க. இதுக்கு மேலோட்டமான அர்த்தம் என்னன்னு பார்த்தேன்னா, பாரதி பாவம் யாரும் சொல்லாமலே குடும்பத்துக்காக தியாகம் பண்றதுக்கு நேராக போய் உங்க அத்தை கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி அழைச்சிட்டு வந்துட்டா. ஸோ இதுதான் மேலோட்டமான அர்த்தம். நிஜமான உள்ளர்த்தம் என்னன்னா, தேவியால செஞ்சு முடிக்க முடியாத ஒரு காரியத்தை நான் செஞ்சு காட்டிட்டேன் பாரு அப்படின்னு எல்லாருக்கும் புரிய வைக்கணும். அதுதான் அவருடைய பாயிண்ட்.
சித்தப்பா ப்ளீஸ், சுத்தி வளைக்காம நேரா விஷயத்த சொல்றீங்களா?
<laughs> குட், தெளிவாகவே சொல்கிறேன். உனக்கு நல்லது செய்கிற மாதிரி செஞ்சு உன்னை மட்டம் தட்டணுன்றதான் பாரதியுடைய பிளான். எஸ், அதை செஞ்சும் காட்டிட்டால. She is really brilliant பா. என்ன டேஞ்சரஸாக பிளான் பண்ணுறா பாரு.
என்ன சித்தப்பா, இதுல என்ன பிளான் பண்றதுக்கு இருக்கு?
இருக்கு தேவிமா. சி, இப்போ எனக்கு குடிக்கிற பழக்கம் இருக்குன்றது உன் மாமியாருக்கு எப்படி தெரியும்? நீ சொன்னியா?
இல்லையே, நான் ஏன் சொல்ல போறேன்?
ஆனால் அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கே. வீட்டுக்கு வந்த மறுநாளே அதை பற்றி என்கிட்ட பேசுகிறாங்கன்னா இங்கே தான் யோசிக்கணும் தேவிமா. ஸோ நம்ம குடும்பத்து மைனஸ் எல்லாத்தையும் பாரதியே அந்த அம்மா கிட்ட சொல்லியிருக்கா. என்னை பற்றி சொன்னதை விடு, நான் அதெல்லாம் பற்றி கவலைப்பட மாட்டேன், I don't care. But உன்னை பற்றி சொல்லியிருப்பான்றதை நினைக்கும் போது தான் என் மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது தேவிமா.
என்ன சித்தப்பா, அவ என்னை பத்தி என்ன சொல்ல முடியும்?
இல்லை, உன்னை பற்றி என்ன சொல்லியிருப்பான்றதை என்னால் அவ்வளோ கரெக்டாக சொல்ல முடியல. பட் கண்டிப்பாக உன்னை பற்றி ஏதோ சொல்லியிருப்பான்றது எனக்கு புரியுது. அதுதான் என் மைண்டை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. இன்னொரு விஷயம் கவனிச்சியா நீ? இப்போ உன் மேலே அந்த அம்மா வந்து பாசத்தையும் அன்பையும் பொழிகிறாங்கன்னா I can understand. ஏன்னா நீ அவங்களுடைய மருமக. தேவையில்லாமல் அவங்க வந்து பாரதி மேலே ரொம்ப அன்பையும் பாசத்தையும் பொழிகிறாங்களே, பாரதி அவங்களுக்கு யாரு?
நீங்க சொல்றதும் கரெக்ட் தான் சித்தப்பா. நானும் இதெல்லாம் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். ஆனா சித்தப்பா, அப்படி பார்த்தா அத்தை ரொம்ப நல்லவங்க சித்தப்பா. அவங்க என்கிட்டயும் நல்லபடி தானே நடந்துக்கிறாங்க. எனக்கு முத்தலா கொடுத்தாங்கல்ல.
<laughs> ஐயோ தேவிமா, நீ இன்னும் சின்ன குழந்தையாவே இருக்கடா செல்லம்.
அந்த அம்மா உங்ககிட்ட ரொம்ப பாசத்தோடையும் அன்போடையும் இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க, அவ்வளோதான்.
சீச்சி சித்தப்பா, அவங்க நடிக்கலாம் இல்ல சித்தப்பா, நிஜமாவே அவங்க ரொம்ப நல்லவங்க. நான் ஊருக்கு போயிருந்த போது கூட ஊர்க்காரங்க கிட்டலாம் இவதான் என் மருமக மருமகன்னு அவங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா?
சரி விடு, அதை பற்றி நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண வேணாம். நான் மெயின் மேட்ருக்கு வரேன். இப்போ ஆக்சுவலாக இம்பார்ட்டண்ட் விஷயம் என்னன்னா, பாரதிக்கு அவ உன்னை விட இந்த வீட்டில் எல்லா விஷயத்துலையும் ஒசந்தவா, உன்னை விட பிரில்லியன்ட்னு ப்ரூவ் பண்ணணும் ஆசை, அதான். சரி, ஒரு சின்ன லாஜிக் தெரியுமா? உன் மாமியாரை போய் அழைச்சிட்டு வர சொல்லி இப்போ பாரதி கிட்ட யார் சொன்னது?
மாமா, நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். நீங்க டெல்லிக்கு போயிட்டு வாங்க மாமா. நான் போய் பேசி சமாதானப்படுத்துறேன். மதன் அம்மாவை இங்க கூட்டிட்டு வரேன்.
பாரதியே வாலண்டியராக என் அண்ணன்கிட்ட போயிட்டு மாமா மாமா நான் போய் அவங்கள அழைச்சிட்டு வரேன்னு சொல்லி அங்கே போய் ஏதோ பொய் காரணங்களையும் சொல்லி அவங்கள அழைச்சிட்டும் வந்துட்டா. சாதாரணமாகவே என் அண்ணன், அதான் மிஸ்டர் சிதம்பரத்தை கேட்கவே வேணாம், மருமகளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவார். இப்போ கேட்கணுமா? எனக்கு என்னன்னா உன்னை நினச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்குது தெரியுமா? பாரேன், அவ பண்ண காரியத்துக்கு பின்னால எனக்கு இவ்வளோ விஷயம் புரிஞ்சிருக்கு. ஆனால் சம்மந்தப்பட்ட உனக்கு எந்த டவுட்டுமே வராத அளவுக்கு அவள் இவ்வளோத்தையும் செஞ்சிருக்கானா? பாரதி is really brilliant இல்லை தெரியுமா?
சரி, இப்ப நான் என்ன பண்ணணும் சித்தப்பா?
வழிக்கு வந்தியா? இனிமே வரேனா தெய்வமா? எப்போவுமே மருமகளுக்கு மாமியார் தான் பயங்கர சத்ரு. இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் அப்படிதான். உலக வரலாறே அப்படிதான் சொல்லுது. எனக்கு என்னன்னா, இப்போ நீ மாமியார் கூட்ட போது அவங்க வராததுக்கு என்ன காரணம் இருக்கும்னா, முதல்லயே வந்துட்டா மரியாதை போயிடுன்ட்டு கொஞ்சம் பிகு பண்ணிட்டு இப்போ வந்திருப்பாங்க. இப்போ ஏசி ரூமு, சம்மந்தி உபசரிப்பு, இந்த பந்தா எல்லாத்தையும் பார்த்த உடனே பர்மனெண்ட்டாக இங்கேயே செட்டில் ஆகிடுவாங்களோன்னு தோணுது.
இல்ல சித்தப்பா, அப்படிலாம் என்னால யோசிக்க முடியல. அந்த மாதிரிலாம் கூட இருக்குமா என்ன?
சரி, இப்போ நீ போய் உன் மாமியாரை கூப்பிட்ட, வரல. ஆனால் பாரதி போய் கூப்பிட்டோன்னே வந்துட்டாங்களே, அதுக்கு என்ன காரணம்? ஏதாவது ஒரே ஒரு காரணம் சொல்லி பார்க்கலாம் எனக்கு.
அது காரணம் என்னன்னு எனக்கு தெரியல சித்தப்பா. அவங்களாவும் எதுவும் சொல்லல. கதிரை நான் கேட்டா அவரும் எதுவும் சொல்லல. ஆனா மொத்தத்துல என் மாமியார் ரொம்ப நல்லவங்க சித்தப்பா.
இவ்வளோ முட்டாளா, மாமியாரை விட்டே கொடுக்க மாட்டேங்கிறா. ரைட்டுமா, உன் மாமியார் ரொம்ப நல்லவங்க தான். ஆனால் பாரதி உன் மாமியாரே மயக்கிட்டா. அதனால உன் அத்தை சப்போர்ட்டு பாரதிக்கு இருக்கு. உன் மாமியார் என்ன, ஏன் என்ன, அதான் மிஸ்டர் சிதம்பரம் இருக்காரே, அவரும் பாரதிக்கு தான் சப்போர்ட்டு. உன் அண்ணன் சந்தோஷ் அவனும் பாரதிக்கு தான் சப்போர்ட்டு. இவ்வளோ ஏன் நாளைக்கே பாரதியா தேவி மாவான்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்தேன்னு வச்சுக்கோ, ஏன் உன் சித்தி இருக்காளே அவ கூட பாரதிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா.
என்ன சித்தப்பா, சித்தி கூடவா?
கொஞ்சம் ஓவரா பில்டப் பண்ணிட்டோமோ?
இல்லைம்மா, பயப்படாத, வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். ஆனால் இதுலேருந்து நீ தப்பிக்கிறதுக்கு, பாரதியை விட நீ தான் இன்டெலிஜென்ட்டு, எல்லா விதத்துலையும் வசந்தவன் நிரூபிக்கிறதுக்கு என்னால் ஏதாவது திங்க் பண்ண முடியும். பட் நீ அது கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். அப்படி பண்ணேன்னு வச்சுக்கோயேன், என்ன நடக்கணுமோ அது நிச்சயமாக நடக்கும். ஓகேயா?
சரி, ஓகே.
முதல்ல உன்னை அடக்கணும். உன் வீடு தேடி வந்தவனை கெட் அவுட்டுன்னு சொல்லி வெளியே அனுப்பினவ தானே நீ? இல்லை தேவமா, மதன் ஆக்சுவலாக உன்னை லவ் பண்ணுறானான்னு.
டெஸ்ட் பண்றீங்களா? ஆ, நீங்க எந்த எண்ணத்தோட இங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இனிமே அதே எண்ணத்தோட நீங்க இந்த வீட்டுக்கு வர வேண்டாம். தயவு செய்து வெளியில போலாம்.
உன்னை இங்கே விட்டு பண்ணால் சரி வராது. நீ நம்ம வீட்டுக்கு வா போகலாம்.
கை விடுங்க சித்தப்பா. நான் என்ன முட்டாளா?
Cool cool cool. Okay, just 1 week. ஒரே வாரம் நீ வந்து நம்ம வீட்டில் இரு. நான் எல்லாத்தையும் உனக்கு தெளிவாக சொல்லி புரிய வைக்கிறேன். வா போகலாம்.
கை விடுங்கன்னு சொல்றேன்ல. Get out.
தேவமா, என்னையா கெட் அவுட்டுன்னு சொல்கிற?
நீங்கங்கிறதுனால தான் இவ்ளோ மரியாதையா பேசிட்டு இருக்கேன். இல்லனா என்னை பத்தி தெரியும்ல உங்களுக்கு. தயவு செஞ்சு வெளியில போங்க சித்தப்பா.
ஆ சாரி தேவிமா, இப்போவே என்ன பண்ணலான்ற யோசனையில் இறங்கிட்டேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் நல்லா யோசிச்சு I will come out with a good plan. எப்படியாவது இதுலேருந்து உன்னை வெளியே கொண்டு வந்துடுறேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் நிம்மதியா இரு.
ம், சரி சித்தப்பா.
நிம்மதியாக போறியா? போ போ. என்னுடைய முதல் டார்கெட்டு நீ தான்.
அமெரிக்கன் டாக்டர் இங்கே இருக்கும்போதே ஆப்ரேஷன் பண்ணியிருக்கணும். It's okay. நாளைக்கே நீங்கள் அட்மிட் ஆகிடுங்க. இனியும் தள்ளி போடாதீங்க. மிஸ்டர் மதன், நாளைக்கு 10 to 12 time நல்லா இருக்கு. அழைச்சிட்டு வாங்க, அட்மிட் பண்ணிடலாம். சிதம்பரம் சார் ஃபோன் பண்ணாருன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அம்மா, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
ம்.
டாக்டர், மெடிசன்ஸ்லாம் அதே தானே கண்டினியூ பண்ணணும்? ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல?
அவங்களுக்கு என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணுமோ அதே கொடுங்க, no problem.
Ah, okay.
Doctor, if you don't mind, எனக்கு ஒரு சின்ன டவுட். இல்லை, அன்னைக்கு நான் என் மாமனாரோட வந்திருந்த போது நீங்க அம்மாவுக்கு வந்து அமெரிக்காலேருந்து வந்திருக்கிற டாக்டர் பெஞ்சமின் தான் ஆப்ரேஷன் பண்ண போறாருன்னு சொன்னீங்க. இப்போ அவர் இல்லை. அவர் அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக நம்ம ஊர் டாக்டர்ஸ் அம்மாவுக்கு சர்ஜரி பண்ணுவாங்களா?
எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க மிஸ்டர் மதன்? சென்னையிலேயே பெஸ்ட் நியூரோ சர்ஜன் தான் அட்டன் பண்ண போறாரு. You don't worry.
அப்ப நாங்க கிளம்புறோம் டாக்டர்.
ஆ சரிங்கம்மா, பயப்படாதீங்க.
ம்.
வேற ப்ராப்ளம் எதுவும் இல்லைல்ல டாக்டர்? அம்மா நல்லா இருக்காங்கல்ல?
Nothing to worry mister Madan. She is absolutely all right.
Okay doctor. Okay, வாங்கம்மா.
Ah okay.
Thank you doctor.
அம்மா.
வாரம்மா, நல்லா இருக்கியா?
வாடா.
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படிம்மா இருக்கீங்க?
இருக்கேன்ப்பா.
மச்சான், டாக்டர் என்ன சொன்னாங்க?
நாளைக்கு அட்மிட் ஆக சொல்லிட்டாங்கடா.
ஓகே, சிதம்பரம் சார் வந்துட்டாரா?
இல்லடா, அவர் இன்னும் வரல. பட் சர்ஜரி ஆரம்பிக்கிறதுக்கு நிச்சயமா வந்துடுவேன் இருக்காரு.
ஓகே மச்சான். அம்மா, இது சென்னையிலே ரொம்ப பெஸ்ட் ஹாஸ்பிட்டல். நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. அம்மா, நிஜமாதம்மா சொல்கிறேன், நம்புங்க. நான் கூட கதிர் கல்யாணத்தை சொல்லாமல் மறைச்சிட்டேன், மன்னிச்சுங்கம்மா.
ம், பரவாயில்லப்பா. பாரதி மட்டும் வராம போயிருந்தா மறுபடியும் உங்க எல்லாரையும்.
ஏன் ராமண்ணா இப்போ போய் எதுக்கு பழசெல்லாம் பேசிக்கிட்டு, விடுங்க. அம்மா.
கதிரு, உன் மாமனுக்கு அத்தைக்கு ஃபோன் பண்ணிட்டியா?
ஆ பண்ணிட்டேம்மா, மாமாட்ட பேசிட்டேன்.
ஆ. தேவிச்செல்லம், உங்க அப்பா வந்ததும் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாமே. ஆனது ஆயிப்போச்சு. 2 நாள்ல என்ன நடந்துற போகுது?
அம்மா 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 இங்கே பாருங்க, அதெல்லாம் சரியா வராது. ஆல்ரெடி நாள் ரொம்ப தள்ளி போயிடுச்சு, இதுக்கு மேலேயும் தள்ளி போடக்கூடாது. நீங்க கவலையே படாதீங்க, நாளைக்கு என் மாமனார் வந்துருவாரு. நீங்க சர்ஜரிக்கு போறதுக்கு முன்னாடி அவரை பாப்பீங்க, ஓகே?
ம்.
டேய் தேவி, நீ வந்து இந்த டின்னருக்கு அம்மாக்கு சாப்பிட்றதுக்கு என்ன கொடுக்குறதுன்னு கேட்டியா? அம்மாக்கு இல்லை, நைட் என்ன வேணா சாப்பிடலாம், தப்பு இல்லை.
இல்லையே, ஒன்னும் கேட்கலையே.
பட் நாளைக்கு அட்மிட்டுங்கிறாங்க, காலையில் என்ன சாப்பிடணும்னு சொல்லல. நாளைக்கு ஆப்ரேஷன் வந்து எம்டி ஸ்டமக்ல இருக்கணுமே.
இல்ல நீங்க
என்ன தேவி, நான் டென்ஷன்ல இருந்தேன், நீ கேட்க வேண்டாமா இதெல்லாம்?
சாரி, போய் கேட்டுட்டு வந்துருங்களேன்.
இல்லை, நாம போய் கேட்டு வந்துருவோம்.
சரி வாடா.
ஆ, நீங்க வந்து உட்காருங்க, வாங்க உட்காருங்க அத்தை.
கதிர் என்ன பயப்பட வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்போ அவன் பயப்படுறான்.
அப்படியா சொல்றீங்க?
அவன் முகத்தை பார்க்கல நீ.
ஆ, சரி விடுங்கம்மா.
நோ, அப்படி இல்லை மிஸ்டர் சிதம்பரம், இது ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு வயசும் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான ஆப்ரேஷனை அவங்க பாடி தாங்க முடியுமான்றது கேள்விக்குறிதான். எனிஹோ, நாங்கள் முயற்சி பண்ணுறோம். அதுக்காக பார்த்துக்கிட்டு சும்மாவும் இருக்க முடியாது இல்லையா?
டாக்டர், அமெரிக்காவுக்கு அழைச்சிட்டு போனால் பெட்டர் ட்ரீட்மெண்ட் கிடைக்குமா?
ம், போகலாம். ஆனால் பாஸ்போர்ட் எடுக்கணும், விசா ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கும். என்னதான் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலும் it takes time. Moreover American doctors நம்ம கேஸ் ஸ்டடி பண்ணாமல் அவ்வளோ ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிட மாட்டாங்க. நம்ம டெஸ்ட் ரிசல்ட்ஸ் எல்லாம் அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. எப்படி பார்த்தாலும் 10 நாளுக்கு மேலாகும். ஆ, நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க.
ஆனால் 100% என்னால் ஓகே ஆகிடும்னு ஹோப் கொடுக்க முடியாது. இருந்தாலும் மனசில் ஒரு நம்பிக்கை இருக்கு.
எனக்கு பயமாக இருக்கு டாக்டர்.
சிதம்பரம் சார், இந்த விஷயத்தில் நான் டாக்டராவோ நீங்கள் பேஷண்ட்டோட ரிலேட்டிவ்ங்கிறதுக்காகவோ சொல்லலை. நான் இது என் ஃபேமிலி விஷயமாக தான் பார்க்குறேன். உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சார். நம்பிக்கையோடு இருப்போம், பயப்படவே வேண்டாம்.
Thank you doctor. Try your level best. God is great.
Okay mister Chidambaram.
Thanks sir.